ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு வறுவலும் தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போது நல்லா அழகாக இருக்குது. நல்லா சுட சுட சாதம் வடித்து இந்த ரசத்தை ஊற்றி சாப்பிடும்போது அப்படி தாங்க இருக்கும். சேப்பங்கிழங்கும் ரோஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு ஒன்று வந்து சேரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேப்பங்கிழங்க நல்லா கழுவிட்டு நான் குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேங்க. ரொம்ப வேக விட்டோம்னா நம்மளுக்கு குழஞ்சிடும். பாருங்கள், நான் 2 விசில் தான் விட்டுருக்கேன். கிழங்கு ஒரு பாருங்கள் நல்லா உரியுது. ஒரு ஒரு கிழங்கு பொறுத்து இருக்குது. நல்லா எல்லாத்தையும் உரிச்சாச்சு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் 2ஆக கட் பண்ணிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். கிழங்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இந்த மாதிரி தனித்தனியாக சேர்த்துக்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், அரிசி மாவு சேர்த்துக்குவேன். அப்புறம் நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். பெருங்காயத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். தண்ணி விட்டு கலந்துடாதீங்க. தண்ணி விட்டு கலந்தோம்னா நம்மளுக்கு குழ குழன்னு போயிடும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு இதோட சேர்த்து இதை மூடி வச்சிடலாம். இது ஊறுற நேரம் நம்ம ரசம் செஞ்சுக்கலாம். ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம வைக்க போகிறது தக்காளி ரசம் தான், புளி சேர்க்க போகிறதில்ல. நான் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், பூண்டு. இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பூண்டில் இது கொஞ்சம் அரைஞ்சோடனே பூண்டு சேர்த்துக்கலாம், தெரியாமல் கூட்டிட்டேன். இது ஒரு சுற்று சுற்றிட்டு வந்ததுக்கு பிறகு இதை நம்ம அரைச்சிக்கலாம்.
அரைச்சாச்சு. நம்ம பூண்டையும் அதே மாதிரி போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். நைஸாக அரைக்காமல் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். 5 தக்காளி எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க, அதான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தக்காளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு கரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சீரகம், நம்ம அரைச்சி வச்ச சீரகம், மிளகு, பூண்டு, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி துவைக்கலாம். ரசத்தை கொதிக்க விடாமல் இந்த மாதிரி சிம்மிலே வச்சு இந்த மாதிரி வர மாதிரி நம்ம இறக்கிக்கலாம். அருமையான தக்காளி ரசம் ரெடிங்க. பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா அழகாக இருக்குது. சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே வதக்கிட்டோம். அதனால நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை வராது. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரம், மிளகும் காரம். ஆனால் மழைக்கு செம்மையாக இருக்குங்க. இது அப்படியே குடித்தோம்னாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக தொண்டைக்கு ஏற்றமாக நல்லாயிருக்கும். இதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச சேப்பங்கிழங்கு நம்ம ரசம் செய்கிறதுக்குள்ளே இதுவும் ஊறிடுச்சு. இப்போ கடாய் காஞ்சிருச்சு. இந்த சேப்பங்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். தோசைகளில் கூட போட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா இப்படி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு கிடச்சிடுங்க. ஆனால் சிம்லேயே வச்சு பண்ணினீங்கன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரசத்துக்கு சாப்பிடும்போது செமையாக இருக்குங்க. இது கீரை இது கூட நல்லா வச்சு சாப்பிடலாங்க. ரெட் ரைஸ் கூட நம்ம ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கோம், பாருங்கள். பாருங்கள், நம்ம வச்ச தக்காளி ரசமும் சேப்பங்கிழங்கு வறுவலும் எப்படி இருக்குன்னு நீங்களும் இதேமாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.